மாமா இப்ப தரையில மாடு மாடு வாங்கி கேட்டுக்கிறேன், மாடு வாங்க கேட்டுக்கிறேன்.
இது காளை கன்று ஜோடிங்க பேர், வளர்ப்பு கன்று.
அவன் அந்த பேச்சு சொல்லக்கூடாது. அந்த பேச்சு யாரும் சொல்லக்கூடாது. என்ன பேசுன்னு தெரியல. என்ன ஒரு மாடு ஒரு கண்ணு தள்ளாதவா இல்ல, ஒரு கண்ணு முப்பதாயிரம் ஒரு கணக்கு இல்ல.
கொஞ்சம் போய் உனக்கு கொடுத்துருப்பா முப்பதாயிரத்துக்கு.
ஆ பேசு கொடுக்கமா முடியா மாட முடியா மாட முடியா மாட முடியா
இல்ல சொல்லு, இல்ல மாமா சொல்லு, இல்ல மாமா வாங்கலையே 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 மாடு கொடுத்துற வரான்.
கொடுக்குற பையன் முடியா முடியா
அதுக்கெல்லாம் பையன் வாங்கல.
ஸோ இந்த கன்று தான் பல்லு வைக்காத காளை கன்றுகள்.
முடியா
நல்லா கன்றுகள் எப்படி இருக்குது பாருங்க, நல்லா அழகாக கன்றுகள்.
ஏ மட்டக்கண்ணு முடியா.
பேக் சைடில் காமிக்கிறேன், சூப்பராக இருக்குது பிள்ளை.
ஏய் என்னடா கொஞ்ச நேரம் சுத்தம் ஆடுறாப்பா. இவன் வந்தா இதே ராவடி சுரேஷ் பையன் மாடே
பத்தாயிரம் விடு. ஆனா சொல்லு,
விலைக்கு என்ன விலை இல்லையா?
டேய் மாப்பிள்ள மட்டக்கண்ணுடா சொன்ன ஒரு பேச்சு
ஏய்
உடம்பு நல்லா இருக்கு,
கேட்டுறா,
சின்ன தனியா பெருசாக பெருசு
உடம்பு நல்லா இருக்கு
சொன்ன பேர் பேச்சு கேட்டுறா.
சின்னதாகாதியா?
பாரு.
மட்டக்கண்ணு என்ன பல்லு வச்சுக்குதா?
சொல்லியா கேளு.
அது மாடு என்ன பல்லு
மாமா
இல்ல
வச்சுக்குதா?
சரி அப்புறம் என்னதான் மாமா
அமுத்தி அமுத்தி வச்சுன்னு கேட்டுருந்தாக்கா என்ன பண்றது?
கம்மி போயா எட்டு போயா
போங்களே. ஆ ஆ பேசுறது பேசு.
நானும் வாங்குறதையா?
என்ன
ப்ரோ இங்கே வந்து வண்டி காளை வர்றதில்ல ப்ரோ.
வாங்கலையே,
மட்றப்பள்ளியை பொறுத்த வரைக்கும் ஏற்காலை தான்.
ஓட்டி பாக்கத்து
ஏற்காளைங்க, பசு மாடுங்க,
இதை கொஞ்ச நேரம் வாடா.
ஓட்டி பாரு
நாட்டு கிடாரிங்க, இதெல்லாம் வந்து இதுதான் வரும்.
பாரு என்ன என்ன
இந்த வண்டி காளையெல்லாம் இங்கே வர்றதில்ல.
பாரு.
வண்டி காளைகள்லாம் வாணியம்பாடி, வேலூர்.
டேய் டேய் மத்த கண்ணுடா பேசுங்கடா.
என்ன கண்ணுதான்
ஒரு பிள்ளை மத்த கொஞ்சம்
ஏய் டிசைன் எப்படி தெரியுது பாரு, வெளி விட்டது எப்படி தெரியுது பாரு.
மாமா ஒரு சொல்லுக்கு மரியாதை கூட நல்லா இருக்கும்.
கேட்டா சரி,
ஒரு சொல்லுக்கு மரியாதை நல்லா என்ன கொஞ்ச நேரம் ஆடாத.
கொஞ்சம் கம்முனுக்கிறேன்.
கொஞ்சம் கம்பெனிக்கு நீ நான் ஓட்டின்னு போனோம்.
ஓட்டின்னு போகணும் யாரும் மனம் என்ன சேர்த்து
ஏய் சுரேஷ், ஏ சுரேஷ்,
மாடு ரொம்ப ஆளு மெயின்டைன் பண்ண
இல்ல மாமா வாங்கல
சொன்னா ஒரு பேச்சு கேளு, சொன்னா ஒரு பேச்சு, சொன்னா ஒரு பேச்சு கேளு.
இல்ல கருக்கா பொறுப்பை கேளு, பொறுப்பை கேட்டு குடிச்சியா.
பொறுப்பா கேட்டுக்கிறேன் மாமா.
எல்லாம் வாங்கல.
ஏ மாமா இல்ல இல்ல அதுக்கு
மாமா பொறுப்பா எனக்கு தெரியல மாமா, பொறுப்பா கேட்டுக்கிறேன் மாமா.
அந்த விலைக்கெல்லாம்
மாமா வேணாம் மாமா, மட்டம் மாமா.
தள்ளி கேக்குறமா இல்ல மாமா ரொம்ப அமுத்தி கேக்குறமா.
ஏய் எங்க மாமன் கிட்ட வந்து நான் வந்து அஞ்சாயிரம் மிச்சம்.
மாடு ஏப்பா ஊர் மாடு இல்ல
எங்க நான் வந்து எங்க மாமன்கிட்ட அஞ்சாயிரம் மிச்சம்டா.
ரைட்டு மா வேலை
அஞ்சாயிரம் மானையா
ஐயாயிரம் கம்மியா
இல்ல கேளு,
ஏ மான குடியா மாமா.
வாங்கிட்டுன்னு சொல்லுங்க மாமா கிட்ட.
அந்த கவுத்த கொணங்கத்த குண்ணா.
கேளு.
எவ்வளோ முனிஷா?
ஏ போய் சும்மா
ஆ
போயா ஏறு ஓட்டிக்குது, நல்லா ஏறு ஓட்டிக்குது, நல்லா ஏறு ஓட்டிக்குது.
மட்ட மட்ட கண்ணு ஏன் மட்ட மட்ட கண்ணு
இது போய் நீ தள்ளு கண்ணுங்கிறியா?
எவ்வளோ சொல்லியிருக்காங்க?
மட்ட மட்ட கண்ணு குடியா மட்ட மட்ட கண்ணு குடியா.
மானா கேட்டு குடிச்சியா?
ம்
இல்ல இல்ல மானா
நானே இப்ப சொன்ன கேளியா
எவ்வளோ கேட்குற?
இல்ல மானா
அந்த விலைக்கு வாங்கல. அண்ணா தோற வாங்கி தான் கொடுக்குறது இல்ல மாடு உங்களுக்கு. என்ன புடிவாதம் பண்றாங்க உன்னை?
டேய் டேய் அவர் திருட்டு
மாடு அந்த விலைக்கு வாங்கி
அறுபத்தஞ்சாயிரம் சொல்லிட்டு இருக்கிறான். ஒரு ஐம்பத்தேழு வரைக்கும் கேட்டுட்ருக்காங்க.
வரா ஐடியா பண்ணாங்க.
மாடு போட்டா
எனக்கு மாட்டு தெரியல. நான் மட்டும் மாடு வாங்கிட்டு
யோ உனக்கு என்னைக்கே மாடு கொடுக்க மாட்டாங்களா உனக்கு?
ஏ கவுரு
கவர் போன கவர் நீ தான் வச்சுருக்கிற. கவர் போன கவர் நீ தான் வச்சிருக்கிற. விலை சொன்னா சரி, விலை சொன்னா சரி.
மானாயா
அந்த விலைக்கு கொடுக்க மாட்டேன்.
மாமா
அந்த விலைக்கு மாடு கொடுக்க மாட்டேன்.
இல்ல அதுக்காகாது,
அதுக்காக
அதுக்காக
மானா மாமா மானே பல மானே பல சொன்னா கேளு.
இல்ல அதுக்காக தள்ளி இல்ல மானா மானா தள்ளி இல்ல இரு, இரு கவுண்டர் இரு கவுண்டர்.
ஏய் ஏ ரொம்ப ஏ ரொம்ப ஏ
இல்ல மானா மானா கம்மியா போ.
மானா ரொம்ப பிடிச்சிருமா. ஆனா போறது மாடு முப்பது முப்பதாயிரம் பேசிருக்கிறா பேசிருக்கிறா.
இல்ல மானா இல்ல புடி தர உனக்கு கொஞ்சம் அந்த கொடுத்தாவா தவை. ஏய் இல்ல மானா நீ தள்ளி கேட்டா எனக்கு பயம் வருது.
நோட்டு நான் கையில் குத்தேன், நான் கையில் தானே குத்து நோட்டு, இந்த பாக்கெட்ல குத்தேன்.
இல்ல தள்ளி கேட்டா பயம் வருது எனக்கு.
ஆ பையன் உனக்கு பையன், நீ போய் பயப்படுறா, எமனுக்கே பயப்பட மாட்டேன், எங்களுக்கு பயப்படுறேன்.
இல்ல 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 ஆஹா இல்ல மானா. ஆ இல்ல மானா கேளு
பயப்படுற ஆளா நீ?
அதானே எமனுக்கே பயப்பட மாட்டான், எங்களுக்கே பயப்பட போறேன்.
பயப்படுற ஆளா?
கேளு. இல்ல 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 குடுக்குறேன் குடுக்குறேன் சேட்டு குடுக்குறேன் குடுக்குறேன் இரு.
குடு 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 குடு
இல்ல இரு மானா இரு இரு மானா.
குடு குடு குடு.
இல்ல மாமா இரு மாமா. இல்ல மானா கேளு. அட கேளு வர ஏ வாடா பியா.
வந்துட்டாரு.
என் உயிரா இருக்கு புறா தாயல் எனக்கு உடம்பு சரியில்லை புறா. என் மாமா அஞ்சு விட்டு கழிச்சு தள்ளி கேட்டோம்.
அவர் வேற வீடியோ எடுத்துக்கிறாரு. ஐயோ
ஏய் அடா அடா வீட்டு இதுக்கே கேக்குறாரு.
வீடியோ
புறா அழகா
மாட்டு வியாபாரம் உனக்கு தெரியாது. போயா போ போய் மாமா வியாபாரம் பண்ண திரும்ப பார்த்தா போயா கொஞ்ச நேரம் கம்முனு கொஞ்ச நேரம் சும்மா பேசுங்கிற.
புறா புறா அவனே அவனே பண்ணிட்டு.
எவ்வளோயா?
ஆ
எவ்வளோ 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 சொல்லிட்டேன் சார்.
கொஞ்சம் கொஞ்சம் தள்ளுறீங்களா? நல்லா இருக்கும். கொஞ்சம் இப்படி கொஞ்சம்
ஆ நம்மளால முடியாது அப்பா.
எவ்வளோ? புளிக்கே பயப்பட மாட்டேங்கிறியா? காட்டுல இருக்கிற புளிக்கே நீ பயப்படுறதுல நீ ஏன் பயப்படுற? ஆ பயப்படுற மாடு. இது கையில ரெண்டு கையில போட்டுக்கிற மோதிரம் இது. ரெண்டு கையில போட்டுக்கிற மோதிரம் இது.
ரெண்டு குட்டுக்கல்ன்றாரு.
ரொம்ப இது பண்ணிக்கிறாரு.
இது ரெண்டு கையில போட்டுக்கிற மோதிரம் இது.
வாங்க ஏன் வாயாங்க
ரெண்டு கையில போட்டு அப்படி போடா தம்பி, மேல கைக்கு போடா. அப்படி
அங்க என்ன பாரு,
பா நம்மளான்றாரு.
அப்படி போடா ராஜா. டேய் மேல கைக்கு போடா. வெளியில டைம் அப்படி போடா.
அங்க நல்லா பாருங்க நேரம்
போ நம்மள போ
அப்படி போடா. நீ எவ்வளவு வச்சு கேளு. நீ கேட்டேன்னு சரி.
விலை கேளு மாட்டேன்.
அதெல்லாம் போய் நாத்து மாடு விலை கட்டுங்களா?
சொன்ன இல்லைன்றாரு.
அதெல்லாம் நாத்து கேட்டுக்கிற மாடா தப்பா மாடா துட்டு போடு மாடாரு.
திருப்பி கேட்ட மாதிரி திருப்பி மாத்திருங்க.
மாடு கிட்டு மாடு கேட்டுக்கிறான். ஆ பஞ்சா மரத்துக்கு மாடு கையில வரைக்கும் கேட்டுக்கிறாயா?
திருப்பதி மான மாடு பஞ்சா மாடு கொடுத்து எவ்வளவு
ஆ வாயில கம்மி
ஏன்
திருப்பதி இல்ல எவ்வளவு நீங்க சொல்லு பாக்குறேன்.
சொல்லு சித்தா வாயில கம்மி சொல்லிட்டு
பஞ்சா மாறுனா புடிச்சிக்க அவ்வளவுதான் இருக்குன்னு சொல்றேன்.
வானத்துக்கு
மானா கீழே கழுட்டி கழுத்தாக்குது போ. எந்த குறையும் வராது.
நல்லா கழுத்து.
எல்லா குறை நேரம் வராது.
ஆ
எல்லா குறை நேரம் வராது. அதெல்லாம் மானா முதல் போயிடு மானா.
முதல் போயிடா
இது சொன்னா உன் பேசு கடவுள் சொன்ன மாதிரி நீ சொன்னா உன் பேச்சு கேட்பேன். நான் கடவுள் சொன்ன மாதிரி நீ சொன்னா உன் பேச்சு கேட்பேன்.
சொன்ன பேச்சு சொன்ன கேரு
மானா ஜெய் செஞ்சு மன்னிக்கணும் மானா. இல்ல மானா ஜெய் செஞ்சு மன்னி இல்ல மானா ஜெய் செஞ்சு மன்னி இல்ல மானா கொடுக்க மாட்டேன்.
சொன்ன நான் மாடு விட்டுடு.
மானா கொடுக்க மானா கண்டு எவ்வளவு இல்ல மானா கொடுக்க மாட்டான்.
தள்ளி போயா மாடு.
கையெடு
இல்ல கொடுக்க மாட்டான். இல்ல மானா எது மாடு என்ன இது கையில் போட்டுக்கிற மோதிர மாதிரி நீ கையில் போட்டு இப்படி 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 திருப்பி பாக்குற அழகு அந்த மாதிரி இது மாட்டை பின்னையும் பாரு பின்னாடியும் பாரு மாட்டை.
போய் அழகு இல்லைன்றே மாடு என்ன அழகு? ஆ
எவ்வளவு நீ சொல் பின்ன பேசுறதுக்கு இல்ல.
பேசுகிறது எங்க மச்சான் விடு.
மாட்டு விளக்கல நீ நீ கேட்டானே சரி விளக்கல.
விட்டுருங்க.
நீ விளக்கல நீ கேட்டானே சரி நீ கேளு. இல்லப்பா மன இரு மன விட்டுரு மன விட்டுரு. இல்ல இல்ல மன மன இல்ல ஆக இல்ல இல்ல மன கேட்டு போ. பஞ்சா மாட்டு மாடு கையில இல்ல தள்ளி கொடுக்க மாட்டேன் மாடு கேட்டு போ. சின்ன சின்ன நீ கூட சின்ன பையனா இருந்தா பெரியவனா வளர்த்துக்கிறா. ஆ பெரியவனா இப்ப சின்னவனா ஆயிருவியா? ஆ
இல்ல கையில கவுரு இருக்காரு.
என்ன பெரியவனாய சின்னவனாக போறா? சின்னவனாய தானே பெரியவனாகும்.
கவுரு எழுத்துனா
இல்ல ஆகாது. எவ்வளவு நீ சொல்லிட்டேன்னு சரி. எவ்வளவு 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 நீ எவ்வளோன்ட்டா எவ்வளோன்ட்டு எவ்வளவு நீ எவ்வளவு நீ சொல்லிட்டேன்னு சரி.
இந்த கையில வாங்கிட்டு இந்த வாங்க கையில இந்த கையில
எவ்வளவு எவ்வளோயா? இல்ல மானா இரு.
இந்த கை
ஆ ஆ
ஓட்டு மாடு. ஏய் போன உடனே ஏர் போட்டலாம். ஓட்டு மாடு நல்லா ஓட்டு மாடு.
நம்ம மாடு எல்லாமே மாடு
ஆ அந்த மாடு மிரண்டு வந்து காலாச்சு.
ஏய் சின்னதா இருக்குதானே பெருசாக மணியா,
அது யாரும் தங்க கட்டி தாய் மனம்
சின்னதாக்கத்தானே பெருசாகும், பெருசாக ஆயிடாதா?
இன்னும் கொஞ்சம் பக்கத்தில் தான் இருக்குது. கொஞ்சம் முன்ன முன்ன பின்ன இன்னும் ரேட்டு கட்டுப்படி ஆகலை.
பாவடி.
புரியல, முடிஞ்சிருச்சு அது.
அதான் பாவனை
இன்னும் இல்லை இல்லை
அந்த வரையில கேட்க
ஏய் விட்றா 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 விட்றா, கவுத்து கவுத்து விட்றா.
விட விட தம்பி எப்படி வராங்க?
ஏய் இரு ஆரம். ஏ மாமா, ஏ ஏ கவுத்து முடியா இல்லையா?
விட வெளியா கை கால் சுத்தம்.
முடியா இல்லையா? நான் பாரு, எங்க மாமன் கொடுத்துருவேன்.
திருப்பதி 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 வர திருப்பதி நான் தப்பா சொல்ல மாட்டேன். ஏன் இதெல்லாம் பஞ்சா மார்க் கிஞ்சா மார்க்கெல்லாம் சொல்லி திருப்பதி எனக்கு மாத்தி சொல்லிட்டு.
ஏய்
ஆனா திருப்பதி சும்மா பேசுகிற பேசுகிற எந்த மாதிரி போய் எந்த மாதிரி சொல்லிக்கிறேன் சொல்லிக்கிறேன் இல்லைன்ற சொல்லு சொல்லு இந்த போட்டு
கம்முனு போறியா கொண்டாடா மாட இருக்குன்னு சொல்றேன் இல்ல மானா. ஆ ஆ இல்ல மானா தப்பாயிரும். இல்ல மானா தப்பா துட்டு போட மானா மானா போட அண்ணா தோரணா.
திருப்பதி திருப்பதி
நீ எல்லாம் வாழ வச்சு என்ன நான் ரொம்ப நாள் ஆச்சு, நீ ரொம்ப நாள் ஆச்சு, ரொம்ப வாழ வச்ச நேரம் தான் கீழ் சந்தையில தான் வாழ வச்ச, வாழ வைக்க முடியல.
ஆ நான் இப்ப பழிக்க வைக்கிறேங்க விடு.
ஆ ரைட்டு தான் இல்லைன்னு சொல்ல.
திருப்பதி
இப்பதான் பழிக்கிறேன்.
ஆ உன்னை நம்பி தான் நான் வாழ்றேன். நான் இருக்கு சொல்றேன் மானா. இல்ல மானா தப்பா இல்ல மானா கொடுக்க மாட்டேன்.
சின்ன சின்ன கண்ணுண்ணா
திருப்பதி வாழ விடு திருப்பதி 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 விடு திருப்பதி.
ஏ தெம்பு சின்ன சின்ன இல்ல இல்ல மானா மானா கொடுக்க மாட்டேன் மானா.
எப்படி ஹோட்டல் எப்படி இருக்குது? ஹோட்டல் அருமையான ஹோட்டல்.
எவ்வளவு இல்ல ஆகாது அறுபது.
ஒரு ரூபாய் சொல்லலாம், ஆறு ரூபாய் கலை கொடுக்க மாட்டான்.
சரி விடு, தட்டு தட்டு தான் விடு. இல்ல மானா இரு, இல்ல மானா.
சரி ஏமா திருப்பதி ஏமா திருப்பதி வாங்க.
ஏய் தள்ளி போய்
சரி வாப்பா.
எவ்வளவு கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம்
அதேதான் அதேதான் போ. நான் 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 நான்
தள்ளி போகுது.
என் பேச்சு கொஞ்ச நேரம் சொல்றது கொஞ்ச நேரம்.
எவ்வளவு துட்டு செலவு
நீ சொல்லுவ இதான் போடுவேன். நான் இருக்கிற சொல்ல அப்புறம் தப்பா இரு. வார்த்தைன்றது சுத்தமாக இருக்கணும் உங்கள்கிட்ட. வா ரைட்டு, வார்த்தைன்றது சுத்தமாக தான் இருக்கணும்.
சுத்தமான வார்த்தை சொன்னோம். அது மாதிரி நல்லா சொல்ல சொல்லு சொல்ல வேண்டியதா விடு பேசு.
ஆ உங்கள்கிட்ட சொ ஆ அதெல்லாம் மானா தப்பா மானா கொடுக்க மாட்டான். அது மானா மானா முதல் போயிடு மானா முதல் போயிட மானா
திருப்பதி வானா திருப்பதி திருப்பதி வானா
கலர்ல இருக்குதே மாடு.
மானா முதல் போடா மானா ஜெயிச்சது மன்னிக்கணும் மானா முதல் போடு மானா.
திருப்பதி வானா இதான் மன்னிக்கணும் வானா. சரி சரி
இல்ல அண்ணா தோரணா வாங்கல
ஏன்னா முதல்
இந்த கையடா.
இல்ல வாங்கல இல்ல வாங்கல
இதே மாதிரி முதல் பொறுத்து முதல் பொறுத்து
சரி சரி இந்த இந்த கை விட்டு இந்த கை விடு சொல்லிட்டேன்.
இல்லண்ணா மானா எவ்வளவு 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 இல்ல இல்ல பஞ்ச பஞ்ச காகல கொடுக்க மாட்டேன் மானா தப்பா இல்ல மானா அண்ணா தோரணா வாங்கலண்ணா.
இல்ல மாமா
திருப்பதி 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 சொன்னா ஒரு பேச்சு திருப்பதி வானா வானா சரி மாத்தி திருப்பதி வானா திருப்பதி
அண்ணா வாங்கல ஜெயிச்சது கண்டிப்பா வாங்கலண்ணா கண்டிப்பா வாங்கலண்ணா. கை மானா தம்பி கொடுத்துறேன் நீ கேட்டா சரி. இல்ல மானா சொல்லு மானா சொல்லிட்டேன் உனக்கு பயந்து நிக்கிறேன். கவுத்து அண்ணான்னு போட்டுருவான் உனக்கு பயந்து நிக்கிறேன் கண்டிப்பா சொல்றேன். லட்சுமி மாதிரியே சொல்ல உனக்கு பயந்து நிக்கிறேன். நீ ஃபர்ஸ்ட் ஆளு எனக்கு ரெண்டாவது ஆளு வேற ஆளு தான். நீ வந்து வேற ஆளு தான். நீ வந்து மனசுல தளபதி மாதிரி. நீ சொல்லிட்டே சரி.
இல்ல மானா விடு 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 விடு
நீ எவ்வளவு எவ்வளவு நீ சொல்லிட்டே சரி.
ஆ குண்ணா குண்ணா குண்ணா
திருப்பதி நான் மாத்தி பேசுறதில்ல திருப்பதி வானா திருப்பதி
எவ்வளவு இல்ல மானா தப்பா இல்ல மானா இல்ல மானா வாங்கல ஜெயிச்சு கண்டிப்பா வாங்கல
குடுனா நான் சின்ன
ஏய் ஏன் இந்த மாதிரி பண்ணிக்கிற ஏன் இந்த மாதிரி பண்ணிக்கிற உன் சொல்லுங்க நான் உன்
கடவுள இல்ல வாங்கல வாங்கல வாங்கி
கைய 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 இந்த கைய விடு.
சொல்லுங்க நான் எப்பயுமே
அவ்வளவுதான். போய் போய் மாமி பையன் சொல்லிக்கிறேன்.
ஏமா
போய் ஓடியா ஓடா போடா ஓடா போடா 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 போய் கட்டுற போடா. ஆயிரம் ரூபாய் குறைச்சிட்டு போடா.
முடிஞ்சிச்சுங்க, ஓரளவுக்கு முடிஞ்சிச்சு. ஜவாது மலை போகுதுங்க. Super super super.
எப்படி இருக்குங்க கலர் பாருங்க, அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது.
வேற ஆள் வண்டி கட்டு சரி.
தலைவரா, ஏய் புஷ்டா இங்க புஷ்டா அந்த கட்டல வா.
இப்படியே பிடிச்சி அண்ணன் கட்டு.
ஏய் இதே கட்டல, இதே கட்டல, முன்ன பம்பர் கட்டல வா, முன்பே கட்டல வா, கட்டல வாங்கி.
ரெண்டு பக்கமும் கட்டு.
ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தி எட்டுக்கா முடிஞ்சிருக்குங்க. Super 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 சூப்பருங்க.